Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஏ லைன் kurti தான் எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்த மாதிரியே உங்களோட பாடி மெஷர்மெண்ட் அளவெடுத்து நான் சொல்லி கொடுத்துருக்க ஃபார்முலாவையும் தேரியும் வச்சு உங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் கட் பண்ணி தைக்கிறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அவுட்ஃபிட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது நான் வந்து என்னோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதே மாதிரி உங்கள் பாடி மெஷர்மெண்ட் எடுத்து நீங்களும் கற்றுக்கோங்க. வாங்க இதை எப்படி கட் பண்ணாங்கிறத பார்க்கலாம். இப்போது நான் ஏ லைன் டாப் தைக்கிறதுக்காக மூணு மீட்டர் கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரன்னிங் மெட்டீரியலில் எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இதனோட அகலம் வந்து நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது. இதனோட வித்து நாற்பத்தி நாலு இன்ச்சு. அகலம் நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா இதுதான் லென்த்தாக இருக்கும். ஆனால் இதுதான் நம்ம அகலம்னு சொல்லுவோம். இதை நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இன்ச் வரும். சில ஃபேப்ரிக்கில் வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தஞ்சு அந்த மாதிரியும் இருக்குது. நீங்கள் வாங்கும்போதே அளந்து பார்த்து தான் வாங்கணும். இந்த மாதிரி நாற்பத்தி நாலு இன்ச் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் கிளாத் வாங்கணும். இதனோட அகலம் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு, மூணு மீட்டர் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி லைனிங்கும் மூணு மீட்டர் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த நம்ம டாப் தைக்கிறதுக்கு ரெண்டரை மீட்டர் இருந்தாலே போதும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கற்றுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் மூணு மூணு மீட்டரே வாங்கிக்கோங்க. மீதி இருந்துச்சுன்னா நம்ம வேறு எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். இதனோட அகலம் வந்து லைனிங்கை விட அதிகமாக இருக்கும். லைனிங்கோட அகலம் வந்து கம்மி. இப்போ அதே மாதிரி ஒரு பக்கத்தோட அகலம் எடுத்துட்டு இப்படி அளந்து பார்த்தீங்க டேப்பில் அப்படின்னா முப்பத்தி மூணு இன்ச்சு தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து நாற்பத்தி நாலு இன்ச் இருக்குது. அதனால் லைனிங்கில் ஜாயின் போடுற மாதிரி வரும். நான் கட் பண்ணும்போது எங்கே ஜாயிண்ட் வருங்கிறத சொல்கிறேன். வாங்க இப்போது லைனிங்கை ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுத்திருக்க லைனிங்கை வந்து இந்த மாதிரி அவங்க கொடுக்கும்போதே இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே மடிச்சுக்குங்க, எப்படியும் மாற்றாமல் நல்லா அயன் பண்ணி இந்த மாதிரி டபுள் ஃபோல்டில் வர மாதிரி மடிச்சுக்கோங்க. மேலே வந்து ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கணும். இது வந்து நம்ம கைக்கு லைனிங் வைக்கிற மாதிரினா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். டாப்புக்கு கீழே வந்து கட் பண்ணலாம். இந்த மாதிரி மடிச்சு போட்டதுக்கப்புறமா ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி இருக்கணும். இது மாதிரி ரெண்டு ஃபோல்டு வந்து நம்ம பக்கம் இருக்கும். நமக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஓப்பன் சைடு வந்து நாலு இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து சுடிதார் டாப்புக்கெலாம் மடிச்சு போடணும். இந்த மாதிரி சுடிதார் டாப்புக்கு தேவையான அளவுகளெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் யாருக்கு தைக்கிறீங்களோ அவங்களோட அளவுகளை இந்த மாதிரி தான் நீங்கள் எழுதணும். சுடிதார் டாப்புக்கு எப்படி அளவெடுக்கணுங்கிறது ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட தம்ப்நெயில் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆகும். பார்க்காதவங்க நீங்கள் போய் பார்த்து இது மாதிரி எழுதிக்கோங்க.
டாப்போட லென்த் வந்து நாற்பத்தி நாலு இன்ச்சு, அதில் ஒரு மூணு இன்ச்சு கம்மி பண்ணி நாற்பத்தி ஒரு இன்ச்சாக நான் லைனிங்கில் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறேன். ஏன் மூணு இன்ச்சு கம்மி பண்ணுறேன் அப்படின்னா அப்போ தான் நம்மளுக்கு லைனிங் வந்து வெளியே தெரியாமல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் எடுக்கிறது காட்டன் மெட்டீரியல் அப்படின்னா மெயின் ஃபேப்ரிக் வந்து தண்ணியில் நனைச்சதுக்கப்புறம் சுருங்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது லைனிங் வந்து வெளியே தெரியும். அப்போது ஒரு மூணு இன்ச்சு இல்லை நாலு இன்ச்சு நம்ம கம்மி பண்ணி வச்சோம்னா லைனிங் வந்து வெளியே தெரியாது. அதுக்காக தான் நம்ம கம்மி பண்ணுறோம். இப்போது லைனிங்கில் நான் டாப்போட லென்த் வந்து நாற்பத்தி ஒரு இன்ச்சு எடுத்திருக்கேன். கீழே வந்து ஈவனாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கோடு போட்டு அதை கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு விடணும். இதுக்கு மேலே வந்து நம்ம எடுத்திருக்க நாற்பத்தி ஒரு இன்ச்சு அளந்துக்கலாம். இப்போ இந்த நாற்பத்தி ஒரு இன்ச்சில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக ஷோல்டர். ஷோல்டர் வந்து பதினாறு இன்ச்சு. நம்ம சுடிதார்லேயா இருந்தாலும் சரி தான், ப்ளவுஸில் இருந்தாலும் சரி தான், நம்ம எடுக்கிற ஷோல்டரோட ரெடி அளவாக அப்படியே வைக்கக்கூடாது. இப்போ பதினாறு இன்ச்சு இருக்குன்னா அதில் பாதி எட்டு அப்படின்னு சொல்லிலாம் வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னா ஷோல்டர் வந்து ஃபால் ஆகும். அதுக்கு ஷோல்டருக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இதுதான் அந்த ஃபார்முலா. இப்போது நம்மளோட ஃபுல் ஷோல்டர் அளவு பதினாறு இன்ச்சு, அதில் பாதி தான் எடுக்க போகிறோம் நம்ம. ஒரு பக்கத்துக்கு எட்டு இன்ச்சு. நெக் லென்த்துன்னு இருக்கு இல்லையா, இந்த நெக் லென்த்து தான் நம்ம ஆறு இன்ச்சு எடுக்கிறோம். நம்ம பேக் நெக்லேயோ இல்லை ஃப்ரண்ட் நெக்லேயோ எது நம்ம டீப்பாக வைக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்ம இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். இப்போது நான் ஃப்ரண்ட் நெக் லென்த்து தான் ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். அஞ்சை விட ஆறு தான் பெரிய நம்பர், அதனால் ஆறு எடுத்திருக்கேன் நான். நெக் லென்த்து ஆறு மைனஸ் ஒன்று, ஃபார்முலாவில் வர மைனஸ் ஒன்று into zero point two five. இப்போது இந்த ஆறுலேருந்து மைனஸ் ஒன்று பண்ணணும். பண்ணோம்னா அஞ்சு இன்ச்சு வரும். அஞ்சு இன்ச்சு கூட ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் வந்து சேர்த்துக்கணும். இது ரெண்டுத்தையும் பெருக்கும்போது ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு வருது. அப்போது இந்த ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சை இந்த ஷோல்டர் பாதி அளவு எடுத்திருந்தோம் இல்லையா, இதில் வந்து மைனஸ் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஆறு புள்ளி ஏழு அஞ்சு வருது. அப்போது இதுதான் நம்மளோட ஆஃப் ஷோல்டரோட வேல்யூ. இந்த வேல்யூவை இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போது இதுதான் உங்களோட ஷோல்டர். இதிலிருந்து தான் நம்ம நம்மளுக்கு எவ்வளோ ஷோல்டர் வேணுமோ அது கூட தையலுக்கான அளவுக்கு எடுக்கணும். இப்போது இதுக்குள்ளே நம்ம ஷோல்டரையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணுறதுக்கு தையலுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இப்போது இதுக்கு உள்ளார உங்களோட ஷோல்டரோட ரெடி அளவு. இப்போது நான் ரெண்டரை இன்ச் எடுக்கிறேன் என்னோடய ஷோல்டரோட ரெடி அளவு. இந்த மாதிரி ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுத்து மடிச்சு தைக்கிறதுக்கு தையலுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு. இப்படி தான் வந்து நம்ம ஷோல்டரை மார்க் பண்ணணும். இப்போ மொத்தமாக தையலுக்கான அளவோடு சேர்த்து மூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போது கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து நம்ம back neck and front neck ரெண்டுமே தான் மார்க் பண்ண போகிறோம். பேக் நெக் லென்த் வந்து அஞ்சு இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் லென்த் வந்து ஆறு இன்ச்சு. இப்போ ரெண்டுத்தையுமே நம்ம இங்கே மார்க் பண்ணலாம். இங்கே உங்கள் டேப்பை வச்சுட்டு பேக் நெக் லென்த் வந்து அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் நெக் லென்த் வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக எல் ஷேப்பில் வந்து நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம எந்த நெக் டிசைன் வரைஞ்சாலுமே நீட்டாக இருக்கும் பார்க்க. இங்கேருந்து உங்கள் டேப்பை வச்சுட்டு நெக் வித் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மூணே கால் இன்ச் இருக்குது. அதே மூணே கால் இன்ச்சை இங்கேயே மார்க் பண்ணுறோம். இப்போ இங்கே வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு நம்ம நெக் லென்த்லாம் மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் வந்து இங்கே மார்க் பண்ணலாம். டேப் வச்சுட்டு அஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க்கு, ஆறு இன்ச்சில் ஒரு மார்க்கு. இப்போ எல் ஷேப் போட்டுக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் நெக் வந்து மார்க் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் நெக் வந்து நான் ஸ்வீட் ஹார்ட் நெக்கில் கொடுக்க போகிறேன். எப்படின்னா டைமண்ட் ஷேப்பில் கேர்வ்டாக வர ஸ்வீட் ஹார்ட் நெக் தான் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு கீழேருந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். இங்கேருந்து ஒரு இன்ச்சு வெளியே தள்ளி இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் எடுத்து இந்த இந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து இப்படி ஒரு கோடும் இங்கேருந்து இப்படி ஒரு கோடும் போட போகிறோம். போட்டுட்டு உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எடுத்து இந்த இடமும் இந்த இடமும் ஜாயிண்ட் ஆகுதான்னு பாருங்கள். உங்கள் ஸ்கேல் வச்சிங்கனாலே உங்களுக்கு தெரியும் எங்கே ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகுதுன்னு. இப்படி வச்சுட்டு இப்படி கர்வ் போடுங்க. மறுபடியும் உங்கள் ஸ்கேல் எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி ஒரு கர்வ். இப்போது நம்ம ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணும்போது இதிலிருந்து இந்த கர்வாக வரைஞ்சிருக்கோம் இல்லையா, இதை தான் நம்ம கட் பண்ணி எடுப்போம். அடுத்ததாக பேக் நெக் வரைஞ்சிடலாம். பேக் நெக் வந்து நான் you neck தான் கொடுக்க போகிறேன். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை இப்படி வச்சுட்டு நான் பேக்குக்கு you neck line கொடுக்குறேன். இப்படி வச்சு ஒரு கர்வ்.
பேக் நெக் லைனை மட்டும் நல்லா டார்க் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்து ஆர்ம் ஹோல் லென்த் வந்து மார்க் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட அப்பர் செஸ்ட் ரவுண்ட் நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போது முப்பத்தி ஏழுங்கிறது என்னோட ஃபிட்டடான அளவு, அதாவது ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு எனக்கு ஃபிட்டாக நான் எடுத்த அளவு. இது கூட தான் நீங்கள் சுடிதார் டாப் தைக்கும்போது உங்களுக்கு ஒரு இன்ச்சு லூஸ் வேணுமா, இல்லை ரெண்டு இன்ச்சு லூஸ் வேணுமா, இல்லை மூணு இன்ச்சு லூஸ் வேணுமான்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உங்கள் சுடிதார் டாப் எந்த அளவுக்கு லூஸ் வேணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு சைடுக்குமே ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுன்னு சொல்லி எடுத்து மூணு இன்ச்சு ஆட் பண்ணி நான் நாற்பது இன்ச்சு எடுத்துக்கிறேன். இப்போது இந்த நாற்பது இன்ச்சு டிவைடட் பை சிக்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு ஆர்ம் ஹோல் லென்த் வந்து கிடைக்கும். இப்போ அது எப்படி பண்ணுங்கிறத சொல்கிறேன். Upper chest round divided by six தான் ஃபார்முலா உங்களோட ஆர்ம் ஹோல் லென்த்து கண்டுபிடிக்கிறதுக்கு. நாற்பது அப்பர் செஸ்ட் வந்து எனக்கு இப்போ நாற்பது டிவைடட் பை சிக்ஸ் அப்படி பண்ணேன்னா ஆறு புள்ளி ஆறு இன்ச்சு வருது. அப்போ இதுதான் என்னோட ஆர்ம் ஹோல் லென்த்து. இப்போது ஆர்ம் ஹோல் லென்த் நம்ம மார்க் பண்ணலாம். இந்த ரெடி அளவில் வச்சு ஆறு புள்ளி ஆறுங்கிறத மார்க் பண்ணியாச்சு. இப்போது இது என்ன அளவோ ஆறே முக்கால் வச்சோம் இல்லையா, அதே ஆறே முக்கால் இங்கே இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். இல்லைன்னா ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து நம்மளுக்கு தள்ளி போக சான்ஸ் இருக்குது. இப்போது இங்கே வந்து நம்ம எல் ஷேப் போட்டுக்கலாம். இப்போ இந்த எல் ஷேப் போட்டதுக்கப்புறமா அப்பர் செஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். நான் அப்பர் செஸ்ட் ரவுண்டு வந்து எனக்கு லூஸோடு சேர்த்து நாற்பது இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். நாற்பதை நாலால் டிவைட் பண்ணோம்னா ஒரு பக்கத்துக்கு பத்து இன்ச் வரும். அதை இங்கே மார்க் பண்ணலாம். இப்போது இதுக்கு பக்கத்தில் ஒரு இன்ச் வந்து தையலுக்கான அளவாக விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பாடிக்கு லூஸ் கொடுத்ததுனால நிறைய அளவு வந்து விட வேண்டாம், ஒரு இன்ச்சு விட்டாலே நம்மளுக்கு போதும். அடுத்ததாக வந்து ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வரைய போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்படி உங்கள் டேப் வச்சு இதனோட சென்டர் மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணுங்கள். இப்போது உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இப்படி வச்சு கர்வ் போடலாம். இப்போது ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போது என்னோடய ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து பதினெட்டு இன்ச்சு. என் கை லூஸ்க்கு வந்து நான் ஒரு இன்ச் வந்து சேர்த்துக்கிறேன். எனக்கு ஒரு இன்ச்சு லூஸ் விட்டாலே போதும். உங்களுக்கு எந்த அளவுக்கு லூஸ் வேணுமோ ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ அதை நீங்கள் வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ எனக்கு மொத்தம் வந்து ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து பத்தொன்பது இன்ச்சு. அதில் பாதி ஒம்போதரை இன்ச்சு. அது வந்து நம்ம கிளாத்தில் இப்போ செக் பண்ணலாம். ஒம்போதரை இன்ச்சு நம்ம எப்படி செக் பண்ணணும் அப்படின்னா, இங்கே உங்கள் டேப்பை வச்சுட்டு எப்படி நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து இங்கே தான் வரும் நம்மளோட கிளாத்து. இதுதான் நம்மளோட ரெடி அளவு. அதனால் இங்கே வந்து நம்ம டேப்பை வச்சு ஒன்பதரை இன்ச்சு வருதான்னு செக் பண்ணணும். கரெக்டாக அந்த அரை இன்ச்சு அரை இன்ச்சுலேயே தான் வைக்கணும்.
இப்போ எனக்கு வந்து ஒன்பதரை இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. எல்லாருக்குமே அதே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. இப்போ எனக்கு ஒன்பது தான் வருதுன்னா நான் என்ன பண்ணணும், இந்த ஆம்ஹோல் லென்த்துலேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி மறுபடியும் இதே மாதிரி சென்டர் பார்த்து அதுக்கப்புறம் ஆம்ஹோல் ரவுண்ட் வரைஞ்சி மறுபடியும் நான் வந்து செக் பண்ணணும். இப்போது அடுத்ததாக வந்து ஹிப் ரவுண்டு. ஹிப் ரவுண்ட்னா நம்ம ப்ளவுஸ் முடிகிற இடம், நம்ம வெயிஸ்ட் ரவுண்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவு தான் இது. அது வந்து பதினாலுலேருந்து பதினஞ்சு இன்ச் வரைக்கும் நம்ம லென்த் எடுத்துக்கலாம். இப்போது முப்பத்தி மூணு இன்ச்சு வந்து என்னோட ஹிப் ரவுண்ட் வந்து நான் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம இங்கே எவ்வளோ லூஸுக்காக சேர்த்தோமோ அதே மூணு இன்ச்சை நான் இங்கே சேர்க்குறேன். அப்போ எனக்கு முப்பத்தி ஆறு இன்ச்சு வருது. முப்பத்தி ஆறை நாலால் டிவைட் பண்ணோம்னா நம்மளுக்கு ஒன்பது இன்ச்சு வரும். இப்போ நான் அதான் இங்கே மார்க் பண்ண போகிறேன். இப்போது நான் இந்த பதினாலு இன்ச்சுலேருந்து பதினஞ்சு இன்ச்சு வரைக்கும் லென்த் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வந்து பதினஞ்சு இன்ச்சு லென்த் எடுக்கிறேன். மேலே வச்சு பதினஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள். பதினாலு வச்சாலும் உங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் வராது, இதே மாதிரி தான் இருக்க போகுது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இதே ஷேப்புக்காக மட்டும்தான் நம்ம இந்த அளவு வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ இதில் ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்ததாக வந்து நம்ம ஒன்பது இன்ச் வந்தது இல்லையா, இப்போ முப்பத்தி ஆறை டிவைடட் ஃபோர் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு ஒன்பது இன்ச் வந்தது இல்லையா, அதை வந்து இங்கே நம்ம மார்க் பண்ணுறோம். இதுக்கு பக்கத்துலேயே தையலுக்கான அளவு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவு மட்டும் இருந்தால் போதும். அப்படியே நம்மளோட லென்த்துக்கு ஒரு ஃப்ளார் வரைய போகிறோம். இந்த இடம் வந்து நம்மளுக்கு இங்கே ஜாயின் போடுற மாதிரி வரும், இடம் பத்தாது. அதனால் வந்து மீதி மார்க்கிங்கை நான் மெயின் கிளாத்தோட வச்சு சொல்லித்தரேன். லைனிங்கை எப்படி நம்ம மடித்து போட்டோமோ அதே மெத்தடில் மெயின் ஃபேப்ரிக்கை நான் மடித்து வச்சுருக்கேன். கீழே ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இங்கே நம்ம மெயின் ஃபேப்ரிக்கை மடித்து தைக்க த தையலுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு அதை மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுடலாம். போய் இதுக்கு மேலே ஒரு மூணு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணும். ஏன் மூணு இன்ச்சு மார்க் பண்ணணும்னா நம்ம லைனிங்க்கு மூணு இன்ச்சு கம்மி பண்ணியிருப்போம், அதனால் மூணு இன்ச்சு இப்போது கரெக்டாக வச்சிடலாம். இந்த மாதிரி மூணு இன்ச்சு கோடு போட்டதுக்கப்புறமா இதுக்கு மேலே உங்களோட லைனிங்கை வைங்க. லைனிங்கில் மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அளவு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த கோடும் இப்போ நம்ம கீழே போட்டிருக்கோம் இல்லையா மெயின் ஃபேப்ரிக்கில் ஒரு கோடு, அந்த கோடும் ஒன்றா இருக்கணும். இல்லைனா மெயின் ஃபேப்ரிக்கில் எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு அதிகமாகிடும். இந்த மாதிரி லைனிங்கை உங்களோட மெயின் ஃபேப்ரிக் மேலே வச்சிட்டதுக்கப்புறமா இந்த ஃபோல்டட் பக்கம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இது ரெண்டு லைனிங்கு, இது ரெண்டு மெயின் ஃபேப்ரிக்கு, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இங்கேருந்து இது வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். முப்பதரை இன்ச்சு இருக்குது. அதே முப்பதரை இன்ச்சை இந்த இடத்துல இருந்து இந்த கார்னர் வரைக்கும் வைக்கணும். இங்கே வருது முப்பதரை இன்ச்சு. இப்போது இப்போது இங்கேருந்து உங்கள் டேப்பை இது வரைக்கும் வச்சு இப்படி மடிக்கணும். மடித்தோம்னா இதனோட சென்டர் வந்து நம்மளுக்கு தெரியும். அதில் இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த கோடு வரைக்கும் இப்படி ஸ்லாண்டிங்காக ஒரு கோடு போடணும். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா உங்கள் டேப்பை இங்கேருந்து மறுபடியும் இந்த கார்னர் வரைக்கும் வைங்க. வச்சுட்டு இப்படி கோடு போடுங்க. இப்போ ஸ்கேல் வச்சு நான் பெரிய கோடாக போடுறேன். இப்போது லைனிங் வந்து நம்மளுக்கு இந்த இடம் கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இந்த அளவுலேருந்து துணி வந்து நம்ம கொஞ்சம் ஜாயின் பண்ணணும். தைக்கும்போது எப்படி ஜாயின் பண்ணுங்கிறத சொல்கிறேன். அதே மாதிரி இதையும் நம்ம கோடு போட்டுக்கலாம். இது வந்து ரெடி அளவு, இது வந்து தையலுக்கான அளவு. நான் வந்து ஸ்கேலில் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் நல்லா ஷேப்பாக அப்படியே கையாலே போட்டிங்கன்னா உங்களுக்கு தச்சு முடிச்சதுக்கப்புறம் சுடிதார் டாப் வந்து நல்லா ஷேப்பாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்போது நல்ல துணியையும் லைனிங்கையும் ரெண்டுத்தையுமே கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போது பேக் பார்ட் வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா ஃப்ரண்ட்டில் டிசைன் வரைஞ்சிருக்கோம். நீங்கள் அதை கட் பண்ணிட்டீங்கன்னா பேக்கு கட் பண்ண முடியாது. நீங்கள் அதே மாதிரி ஃபோல்டு பண்ணதையும் கரெக்டாக வச்சுட்டு கட் பண்ணணும். இந்த மாதிரி லைனிங்கையும் மெயின் ஃபேப்ரிக்கும் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த வெயிஸ்ட் லைனில் ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இப்படி மடித்து we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ரெடி அளவுலேயும் இப்படி மடித்து we cut பண்ணிக்கோங்க. இப்போது பேக் பார்ட் ரெண்டுத்தையும் நம்ம எடுத்துடலாம். லைனிங்கில் வர பேக் பார்ட்டையும் மெயின் ஃபேப்ரிக்கில் வர பேக் பார்ட்டையும் எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பார்ட்டில் இப்போ நம்ம கைக்குழி வந்து கட் பண்ண போகிறோம். சுடிதார் டாப்பாக இருந்தாலும் நீங்கள் கைக்குழி வெட்டினீங்கன்னா தான் அந்த இடத்துல வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட அதிக அளவு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். கைக்குழி மார்க் பண்ணிக்கலாம். இந்த எல் ஷேப் இருக்கு இல்லையா, அப்படியே இதுக்கு நேராக இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் மார்க் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு தெரியும். இங்கேருந்து இங்கே ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை இந்த மாதிரி வைங்க.
இந்த இடம் வந்து ஒரு அரை இன்ச்சு மேலேருந்து இந்த ஷோல்டர் பிடிச்சதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச்சு. இப்போ இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இப்படி தொடணும். இப்படி வச்சுட்டு கர்வ் வரைங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்ததாக கழுத்தையும் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட்லேயும் நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணலாங்கிறத சொல்கிறேன். நான் வந்து கை வந்து மெயின் ஃபேப்ரிக் மட்டும் தான் வைக்க போகிறேன். ஏன்னா இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் அப்படின்றதுனால லைனிங் வச்சோம்னா இன்னும் நல்லா திக்காக இருக்கும், போடும்போது அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் நான் லைனிங் இல்லாமல் தான் இதில் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு லைனிங்கோட வேணும் அப்படின்னா நான் இப்போ கட் பண்ணுற மெத்தட்லேயே லைனிங்கையும் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது பாடி பார்ட் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் துணி வந்து நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த துணியை நான் இது வரைக்கும் கட் பண்ணி விடுறேன். இப்போது ஸ்லீவ் வந்து நம்ம இந்த லைனில் தான் எடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம பாடி பார்ட்டோட லைனுமே இதே ஸ்டாண்டிங் லைனில் தான் இருக்குது. அதனால் ஸ்லீவும் ஸ்டாண்டிங் லைனில் வந்தால் தான் பார்க்க நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடம் வந்து ஷோல்டர் பகுதியாக வருது இல்லையா, இதை வந்து இப்படி மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். இப்போது இதுக்கு மேலே கை மடிச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு கோடு போட்டுடுறேன். இதுக்கு மேலே உங்களோட ஸ்லீவ் லென்த்து, என்னோடய ஸ்லீவ் லென்த் வந்து பதினஞ்சு இன்ச்சு, என்னோடய கை உயரம் வந்து பதினஞ்சு இன்ச்சு. அதை நான் வந்து இங்கே மார்க் பண்ணுறேன். இங்கே வந்து ஒரு கோடு போட்டுக்குங்க. இதுக்கு மேலே பாடி பார்ட்டோட ஸ்லீவை ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதுக்கு தையலுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு கோடு போட்டுக்கலாம்.
அடுத்ததாக கை சுற்றளவு. என்னோட கை சுற்றளவு வந்து பதினோரு இன்ச்சு. அந்த பதினொன்றை பாதியாக எடுத்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு அஞ்சரை இன்ச்சு வருது. அந்த அஞ்சரை இன்ச்சை இங்கே மார்க் பண்ணலாம். இதுக்கு பக்கத்தில் தையலுக்கு தேவையான அளவு ஒரு இன்ச்சு. பாதி பார்ட்டில் எந்த அளவுக்கு தையலுக்கான அளவு விட்டுருந்தோமோ அதே அளவு தான் இங்கேயும் மார்க் பண்ணணும். அடுத்ததாக இந்த இடத்துல ஒரு அளவு அளக்கணும். அது எங்கேருந்து அளக்கணும்னா நம்ம பாடி பார்ட் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஆம்ஹோல் ரவுண்டில் தான் அளக்கணும். இந்த தையலுக்கான அளவில் அளக்கணும். கரெக்டாக அந்த எட்ஜில் உங்கள் டேப்பை வச்சுக்கிட்டு கரெக்டாக அப்படி ரவுண்ட் பண்ணிகிட்டே போகணும். உங்கள் டேப்பை ஒன்பது இன்ச்சு வருது. அந்த ஒன்பது இன்ச்சை தான் நம்ம இங்கே மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போது ஸ்லீவ்லையும் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வரையணும். அது எந்த அளவுக்கு இறக்க வேணுங்கிறது இப்போ மார்க் பண்ணலாம். நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் இப்படி எல் ஷேப் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த இடம் அதுதான் நம்ம அங்கே வைக்கணும். டேப் வச்சு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். மூணே கால் இன்ச் இருக்குது. அந்த மூணே கால் இன்ச்சை இங்கேருந்து மார்க் பண்ணலாம். இப்படியே இதனோட லென்த்தும் மார்க் பண்ணிவிட்டு இந்த மூணே கால் இன்ச்சை இது போல் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணதுக்கப்புறமா இங்கேருந்து இங்கே ஒரு ஒன்றரை இன்ச்சு போல் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணுறது உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை எந்த பக்கம் வைக்கணுன்றதுக்காக தான். இதனோட முனைப்பகுதி மட்டும் வந்து இந்த இடத்துல இப்படி பார்த்த மாதிரி இருக்கணும். நம்ம ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக அங்கே போய் சேரணும். அதுக்காக இப்படி பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்கேல் வச்சு அப்படியே கர்வ் இது வரைக்கும் போட்டு இப்படி விட்டுருங்க. இதுக்கப்புறமா வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். சைடில் தையலுக்கான அளவு. இப்போது இந்த ரெடி அளவில் ஒரு கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரி தையலுக்கான அளவுலையும் கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதான், கை வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை கட் பண்ணதுக்கப்புறமா கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு விட்டுருந்தோம் இல்லையா, அதை இப்படி பிடிச்சி இங்கே ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ரெடி அளவுலையும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் லைனிங்கையும் கட் பண்ணணும். இந்த இடத்துல ஸ்லீவோட சென்டரில் ஒரு we cut பண்ணிக்கலாம். இப்போ கைக்குழி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போது ஸ்லீவை வந்து நான் இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். ஒரு துணியோட நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு துணியோட நல்ல பக்கம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஸ்லீவோட சென்டர் கட் பண்ணோம் இல்லையா, அங்கே வந்து இது மாதிரி மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வந்து ரெடி அளவு, இதுக்கு மேலே ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போது இங்கேருந்து உங்கள் டேப்பை இது வரைக்கும் வச்சு இப்படி மடிங்க. மடித்து இதனோட சென்டர் பாயிண்ட் வந்து வந்து மார்க் பண்ணுங்கள். இப்போ இதான் இதனோட சென்டர். இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இந்த அரை இன்ச்சை கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு கர்வ் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது கைக்குழி வந்து கட் பண்ணியாச்சு. இந்த கைக்குழி மார்க் பண்ண தெரியணுன்றதுக்காக இந்த பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ் ஷேப் போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், ஸ்லீவும் நம்ம கட் பண்ணியாச்சு. Back part, front part, sleeve எல்லாமே நம்ம கட் பண்ணிட்டோம். அவ்வளோதான், இப்போ நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது எப்படி தைக்கணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். அவ்வளோதான், நம்ம டாப் வந்து தச்சு முடிச்சிட்டோம். பேருக்கு ஏற்ற மாதிரியே நல்லா ஏ ஷேப்பில் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு.